Arjun Das அவரோட ரோல் பக்காவா பண்ணிட்டாரு. வில்லன் ரோல் நல்லா பண்ணிட்டாரு.
செம்ம ட்விஸ்ட்டுங்க. அர்ஜுன் தாஸ் காமிக்கும் போது ஒத்தனா காமிச்சாங்க, செம்ம ட்விஸ்ட் வச்சாங்க. அப்புறம் பார்த்தா டபுள் ஆக்ஷனா வந்து நாங்க தலை தான் மூணாவது வருவாருன்னு பார்த்தா, ஆனா அர்ஜுன் தாஸ் ரெண்டா வந்து நிக்கிறா போல அந்த இடத்துல. வேற மாதிரி இது. அர்ஜுன் தாஸ் சூப்பரா பண்ணிருக்காங்க.
எல்லாத்துக்குமே கத்த முடியுமா? அதனால கத்துவோம். ஏன்னா நாங்களாம் சும்மா கிடையாது, சரியா?
சார்.
அந்த வில்லன் வந்து ரொம்ப ரசிக்கும்படியா இருக்கும். ஒரு யங்கான வில்லனா பயங்கரமா இருக்கும். இதுல கொஞ்சம் மிடில் ஏஜ் வில்லன் மாதிரி காமிக்கிறாங்க.
இப்பதான் உங்க வரலாறு எடுத்து பார்த்தேன்.
யாரா இவன் புதுசா இந்த கலக்கு கலக்குறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
நீ பெரிய வில்லன்னு கேள்விப்பட்ட.
ரொம்ப ரொம்ப சூப்பரா பண்ணிருக்காங்க அவரு.
10 கிலோ கறி வேணும் பாய்.
இருக்காங்க. அர்ஜுன் தாஸ் சூப்பரா பண்ணிருக்காரு.
ஆனா என் கேம்ல
ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அர்ஜுன் தாஸ் வாய்ஸ் கேட்கும்போது இன்னும் நல்லா இருந்தது.
நான் தாண்டா உனக்கு வில்லன்.
அர்ஜுன் தாஸ் அவரோட ரோல் பக்காவா பண்ணிட்டாரு. வில்லன் ரோல் நல்லா பண்ணிட்டாரு.
மாஸ்ங்க அவரு சீரியஸாவே. ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்ணும்போது அர்ஜுன் தாஸ்க்கு அஜித் அப்படின்னு நினைச்சோம். ஆனா அவர் தான் இந்த படத்துக்கு கரெக்டான ஒரு வில்லன் அப்படின்றத ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மாஸ் பண்ணிட்டாருங்க. மத்தபடி எல்லாரும் நீங்க தியேட்டர்ல போய் படத்தை போய் பாருங்க. ஆமா, ஐயோ அந்த கனெக்டிவிட்டி வேற லெவல். சீரியஸா சொல்றேன். எங்க படத்துல நிறைய மேஜிக் இருக்கு. அது
சூப்பரா பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஏகே சருக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தோம், பட் பயங்கர ஃபயர் ஆச்சு.
அதான் செம்ம ட்விஸ்ட்டுங்க. அர்ஜுன் தாஸ் காமிக்கும் போது ஒத்தனா காமிச்சாங்க, செம்ம ட்விஸ்ட் வச்சாங்க. அப்புறம் பார்த்தா டபுள் ஆக்ஷனா வந்து நாங்க தலை தான் மூணாவது வருவாருன்னு பார்த்தா, ஆனா அர்ஜுன் தாஸ் ரெண்டா வந்து நிக்கிறா போல அந்த இடத்துல. வேற மாதிரி இது. அர்ஜுன் தாஸ் சூப்பரா பண்ணிருக்காங்க.
கத்தவே முடியல ப்ரோ. ஏன்னா எந்த சீனு கத்தணும்னு தெரியல. எல்லாத்துக்குமே கத்த முடியுமா? அதனால கத்துவோம். ஏன்னா நாங்களாம் ஏகே பிளட்ஸ் சும்மா கிடையாது, சரியா?
சார்.
அர்ஜுன் தாஸ் வந்து கைதியில பார்க்கும்போது அந்த வில்லன் வந்து ரொம்ப ரசிக்கும்படியா இருக்கும். ஒரு யங்கான வில்லனா பயங்கரமா இருக்கும். இதுல கொஞ்சம் மிடில் ஏஜ் வில்லன் மாதிரி காமிக்கிறாங்க.
இப்பதான் உங்க வரலாறு எடுத்து பார்த்தேன்.
அந்த இதுல வந்து கொஞ்சம் பயமாவும் பயங்கரமா யாரா இவன் புதுசா இந்த கலக்கு கலக்குறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
நீ பெரிய வில்லன்னு கேள்விப்பட்ட.
மத்தபடி ஓகே.
அர்ஜுன் தாஸ் அவர் பாத்தீங்கன்னா டபுள் ஆக்டர் காட்டி நல்லா சிறப்பா பண்ணியிருந்தாரு. அவர் வில்லத்தனத்தை வந்து பயங்கரமா பாத்தீங்கன்னா அவரு தலைக்கு ஈக்குவல் இருக்கும்போது அவர் எப்படி ஆக்ட் பண்ணுன்றதை வந்து சிறப்பா காட்டியிருந்தாங்க.
அர்ஜுன் தாஸ் அவரு நல்லா சூப்பரா பண்ணிருக்காரு சார். அவரு டபுள் ஆக்ஷன் ஒரு ரோலு ரொம்ப ரொம்ப சூப்பரா பண்ணிருக்காங்க அவரு.
10 கிலோ கறி வேணும் பாய்.
ஏகே கேத்தரம் வில்லனா இருக்காங்க. அதான் அந்த வில்லனே ரொம்ப எப்படி சொல்றது, அத வில்லன் மாதிரியே காட்டிக்காம நல்ல ஒரு மாதிரி சூப்பரா போயிருக்கு. நல்லா பாக்கலாம், போர் அடியில. ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி சூப்பரா போயிருக்கு.
அர்ஜுன் தாஸ் உண்மையிலே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. அவருக்கு வேற ரேஞ்சில் வந்து அவருக்கு வந்து இந்த கேரக்டர் அவர் டபுள் ஆக்ஷன் வேற பண்ணியிருக்காரு. அவர் தான் main villain. Ajith versus Arjun Das total படமும் வந்து போகுது. அதான் அவரோட இன்ட்ரோடக்ஷனுக்கெல்லாம் அந்த ஒத்த ரூபாய் தாரா அப்படிங்கிற சாங்கெல்லாம் வச்சு இன்ட்ரோடியூஸ் பண்ணி அதான் ஃபுல்லாக வந்து படம் வந்து ஒரு ஸ்டோரி இல்லாம ஜஸ்ட் ஒரு மீம்ஸாக தான் இந்த படம் வந்து டோட்டலாகவே போகுது.
ஃபௌசான் மலேசியாலேருந்து வந்திருக்கேன். தலை ஃபேனு. சும்மா ஒரு தலை படத்தோட ஃபீலும் வைப்பும் கிடைக்கணுங்கிறதுக்காக மலேசியாலேருந்து வந்திருக்கோம்.
செம்மனா ஒரு நம்ம விடாமுயற்சி பார்க்கும்போது நிறைய பேர் நெகட்டிவ் கமெண்ட் கொடுத்துருந்தாங்க, ஓகேவா? ஐ மீன் நம்ம தலைக்கு வந்து எனிமியா இருக்கிறது, வில்லனா இருந்தது வந்து கொஞ்சம் நெகட்டிவ் கமெண்ட் கொடுத்துரும். ஆனால் இந்த படத்துல வந்து கொஞ்சம் கூட அந்த நெகட்டிவ் வைபே இல்லாம ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ், ஒரு நல்ல காம்பினேஷன், ஒரு யங் ஜெனரேஷனுக்கு கொடுத்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தரமட்டமா ஆக்காம, ஒரு லோ ஐ மீன் ஒரு மட்டமா ஆக்காம அந்த ஹீரோவை ஹீரோ கிளாஸ்ல ஒரு நல்ல காம்பினேஷன் கொடுத்து ஆதிக்கு கரெக்டாக செதுக்கியிருக்காப்புல படத்தை. நல்லா இருந்துச்சு. ஓவராலா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மனசு நிறைஞ்சு திரும்ப கிளம்பிடலாம் மலேசியாவுக்கு. நல்லா இருந்துச்சு படம்.
தரமா இருக்கு படம், வேற லெவல்ல இருக்குது. ரொம்ப சிறப்பான சம்பவம் ப்ரோ. ஐயோ அதெல்லாம் ட்விஸ்ட் ப்ரோ, சொல்லவே முடியாது ப்ரோ, எதையுமே சொல்ல முடியாது ப்ரோ. நீங்க வாலி படம் பார்த்திருக்கீங்களா? நான்லாம் பிறகு முன்னாடி வந்த படம்னு நினைக்கிறேன். போய் பாருங்க ப்ரோ வாலி.
அர்ஜுன் தாஸ் வந்து ஒரு சஸ்பென்ஸ் இருக்கு சார், அதுவும் நல்லா இருந்துச்சு. இல்ல அவரோட ரோல் நல்லா பண்ணியிருக்காரு அவர்.
ரெண்டு பேருமே பேச வயசு, அஜித் சாருக்கும் அர்ஜுன் தாஸுக்கும் எப்படி கனெக்ட் ஆச்சு?
ரெண்டு பேரும் அவங்கவுங்க ரோலை சூப்பரா பண்ணியிருக்காங்க சார். சூப்பரா நடிச்சிருக்காங்க.
சூப்பரா இருக்காங்க. அர்ஜுன் தாஸ் சூப்பரா பண்ணியிருக்காரு. எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. 100% fun guarantee.
ஆனா என் கேம்ல
ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அர்ஜுன் தாஸ் வாய்ஸ் கேட்கும்போது இன்னும் நல்லா இருந்தது. ரெண்டு பேருமே நல்லா டஃப் கொடுத்து பண்ணியிருக்காங்க.
நான் தாண்டா உனக்கு வில்லன்.